தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களின் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவுப்படி நேற்றைக்கும் இன்றைக்கும் நடைபெற்றிருக்கிறது பல்வேறு சங்கங்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை தெரிவித்திருக்கிறார்கள் அந்த கோரிக்கைகளை எல்லாம் முதல்வர் அலுவலகத்தில் விவாதித்து சில கோரிக்கைகள் நீதித்துறையோடு விவாதிக்க வேண்டியிருக்கிறது அங்கே விவாதித்து சிலவற்றை முதல்வர் கவனத்திற்கும் கொண்டு சென்று எவற்றை தீர்க்க முடியுமோ எவற்றை நிறைவேற்ற முடியுமோ அவற்றை நிறைவேறுவதற்கு முடிவெடுக்கப்பட்டு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும் அந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த ஊதிய ஒப்பந்தம் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் இதில் பேசிய பலருமே விரைவாக இந்த ஒப்பந்தத்தை முடிக்க வேண்டும் என்ற தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கின்றார்கள் அரசும் விரைவாக இந்த பேச்சுவார்த்தையை முடித்து அவருடைய கோரிக்கைகளில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவற்றை ஏற்றுக்கொண்டு அறிவிப்பதற்கு விரைவாக நடவடிக்கை எடுக்கும் எனவே மாண்பு முதல்வர்களோடு கவனத்திற்கு கொண்டு சென்று நிதித்துறையுடைய நிலைக்கு ஏற்ப எந்தெந்த கோரிக்கையில் முக்கியத்துவம் என்று கவனிக்கப்பட்டு இந்த பேச்சுவார்த்தை விரைவில் தேதி அறிவிக்கப்பட்டு வரவேற்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு சங்கத்திற்கும் ஒவ்வொரு கோரிக்கை இருக்காது அந்த பிரதான கோரிக்கையை சொன்னா உங்களுக்கு பேச்சுவார்த்தை முடிவு சொன்ன மாதிரி இருக்கும் பேச்சுவார்த்தை இன்றாம் இரண்டாம் கட்டத்தில் எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரே ஒரே செட்டிங்காக பேசி அதில் அந்த முடிவுகள் எடுத்து சொல்லப்பட்டு அவர்கள் ஏற்றுக்கொள்வற்றை நாங்கள் என்ன மேற்கொண்டு செய்வற்றை பேசி உங்களுக்கு அந்த விவரங்கள் அறிவிக்கப்படும்

எது சாத்தியம் இல்லாது எல்லாம் முடிவெடுத்து தான் நாங்கள் அறிவித்திருக்கோம் இன்றைக்கு அது குறித்து எதுவும் சொல்லுவதற்கு இல்லை என்பதை அன்போடு தெரிவித்திருக்கிறேன் முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்